விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பணம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மே ஒன்றாம் தேதி திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கபடி ஒரே நல்ல குரு பெயர்ச்சி ஆனது நடக்கவுள்ளது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஏழு காலை அப்போதே குரு பயிற்சியானது பெயர உள்ளது பயிற்சியானது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சாம் தேதிக்கு வரை அந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நடக்கவிருக்கும் இங்கே இப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சி ரிஷபத்துக்கு குரு வருகின்றதுனால் ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக அதிகமான ஞானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த உங்களுக்கு ஒரு சில அலைச்சல்களையும் கொடுப்பார் ஆனாலும் இந்த ரிஷபத்தில் வருகின்ற குரு பெயர்ச்சியானது பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக அமையும் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எண்ணெயில் அடங்காத சேரக்கூடிய வாய்ப்பு ஒரு கிராம் அளவுக்கு தங்கமாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க உங்களோட கணவர் உங்களுக்கு ஆசையாக அதை வாங்கி கொடுப்பார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இந்த குருவானவர் கன்னி வீட்டில் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்து உச்சக வீட்டையும் மகர வீட்டையும் பார்க்கின்றார் அப்படிங்கும் போது எப்படிப்பட்ட பலன்கள் மேஷராசி ரசப ராசிக்காரங்களுக்கு இந்த தனக்காரகன் வருகின்ற இந்த குருவானது ஒரு எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கோச்சார ரீதியாக மட்டும் அல்லாமல் உங்களுக்கு தசாபுத்தி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கணிக்கும் போது மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பகிர் பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் குரு வருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துக்கிறாங்க அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது கார்த்திகை ரோகிணி மிருகசீஷம் இந்த மூணு நட்சத்திரம் ராசிக்கு சார்ந்தது சூரியன் கார்த்திகன் சூரியனுடைய நட்சத்திரம் ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் செவ்வாயோட நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் வந்து சூரியனும் நட்பு வீடு தான் குருக்கு சந்திரனுக்கும் நட்பு செவ்வாய்க்கும் நட்பு அப்படிங்கும் போது மிகப்பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது இருக்கின்ற இடத்தை காட்டிலும் குரு இருக்கின்ற இடத்தை காட்டிலும் அது பார்க்கின்ற பாவகத்துக்கு பலன் அதிகம் குரு பலன் அதிகம் அதனால் ரிஷபராசி இப்போ கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் திசை சூரிய திசை ஆறு வருட காலங்கள் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு மூணு வருடத்தை எடுத்துக்கிறேன் சந்திரனுடைய திசை ஒரு பத்து வருட காலங்கள் செவ்வாள் தசை ஒரு ஏழு வருஷ காலம் ஒன்னும் மொத்தம் மூணு பிளஸ் பத்து பிளஸ் ஏழு இருபது வருஷங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த லக்னத்தை கூட தெரியாம நிறைய பேர் இருக்கீங்க தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து லக்னம் என்னவாக இருக்கிறது நட்சத்திரம் என்ன என்ன தசாபூத்தி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா சாபூத்திக்குலாம் நிறைய இப்போலாம் ஜோதிட வெப்சைட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அதில் போட்டு உங்கள் பேர் டேட் ஆஃப் பர்த்து டைம் ஆஃப் எல்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் என்ன தசாபூத்தி இப்போ இந்த இயரில் நடக்குது அப்படிங்கிறது விவரமாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கும் அந்த தசாபூத்தியை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வயசில் என்ன இந்த இயரில் என்ன புத்தி நடக்குதுன்னு அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஆனாலும் ஒரு வயது அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஜாதக பலன் இருக்கும் ஒருத்தருக்கு தசா இருப்பு சூரிய திசை இப்ப ஆறு வருஷம்னா ஒருத்தவங்க மூணு வயசு வரைக்கும் கால்குலேட் பண்ணுவாங்க ஒருத்தவங்க நாலு வயசு ஒருத்தவங்க அஞ்சு வயசு அப்படி கேல்குலேட் பண்ணுவாங்க இந்த மொதல் தசா வர்றது மட்டும் அதுக்கப்புறம் இயர் வயசு கொஞ்சம் மாறும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிறதுனால உங்களோட ஜாதக புக் எடுத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கும் அதுக்கப்புறம் இந்த மொத்தமா இந்த வீடியோ பாருங்க உங்கள் முழுக்க நல்லா புரியும் ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் புத்தியோட சேர்த்து செவ்வாய் தசையோட சேர்த்து இருபது வயசுக்குள்ள பள்ளியில படிக்க மாணவர்களும் கல்லூரியில படிக்கின்ற மாணவர்களுக்கும் ஒரு சில தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு சில டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொடுக்கும் மன உளைச்சலை கொடுக்கும் ஆனா எந்த நேரத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க நம்மளுக்கு நெகட்டிவா ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடந்துட்டு மனதார நல்லதை மட்டும் நினைங்க கண்டிப்பாக உங்களுடைய காரியமானது நல்ல சித்தி ஆகும் அதனால் ஆனால் இது நடக்கக்கூடிய சூழ்நிலை மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தியானம் போன்ற விஷயங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது மெடிடேட் பண்ணிக்கோங்க இல்லை தெய்வத்தை ஆன்மீக வழியில் தெய்வத்தை கும்பிட்டுருக்கிறது ரொம்ப மன அமைதியை கொடுக்கும் ஃபர்ஸ்ட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகாதீங்க தவறான தொடர்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க மாற்று பாலினத்தினுடன் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் தவிர்த்து வருவது ரொம்ப நல்லது சில பேருக்கு லவ் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்கள மேரேஜ் பண்ணக்கூடிய பிராப்தமும் வரும் ஒரு சில பேர் ரொம்ப பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் குரு அந்த குரு ஜென்மத்துக்கு வரும்போது ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துரும் போது அந்த விஷயத்துல உஷாரா இருங்க அதே மாதிரி சுப ஆதிபத்தியம் வாங்கி நல்ல ஒரு நிலையில இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களோட ஜாதகத்தில் இருந்தால் நல்ல படிப்பீங்க ஆனா ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால தெளிவா அதில் கொஞ்சம் உறுதியா இருங்க அதே மாதிரி அரசாங்க வேலைகளுக்கு நிறைய நேரம் உங்களுடைய செலவுகள் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால புதுசா திருமணமானவர்கள் கொஞ்சம் அனுசரிச்சு செல்றது ரொம்ப நல்லது ஏற்கனவே அந்த மாதிரி இருபது வயசுக்குள்ள ஆகக்கூடியது லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக வர்றதுனால இது கொஞ்சம் பார்த்து தான் நீங்க பண்ணணும் உத்தியோகத்துல நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது வெளிநாடு போறது போன்ற அமைப்புகள் மிக சிறப்பாக அமையும் புது சூழ்நிலைகளால் புதுவித பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நிறையா கிடக்கும் நல்ல ஒரு ஆத்மாக்கள் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் போடுறது வயிறு பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது கொண்டியாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நிவர்த்தி ஆகும் இவ்வளோ நாள் காசு பிரச்சனை அப்புறம் பண பிரச்சனை இருந்தால் அது சரியாகும் அதாவது ராகு திசை இருபது வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த ராகு திசையானது நல்ல ஆதிபத்தியம் நல்ல காரகத்துவம் அப்படின்னு ஆயிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும் ஆனால் இந்த நேரத்தில் ராகு திசையில் நிறைய தவறான தொடர்புகள் அப்படிங்கிறது தவிர்த்து வருவது மிகப்பெரிய நல்லது கொடுக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க இந்த ராகு திசை என்ன பண்ணணும்னா அவங்கள ஆசைகளை தூண்டும் ஆனால் இறுதியில் பிரச்சனையை தான் கொடுக்கும் இந்த திசையில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் டிசிப்ளினாக இருந்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போகும் குரு திசை நல்லா வாழ வைக்கும் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் உருவாகும் குரு ஜென்மத்திலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அது புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது ஏழாம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கலத்திர வகையில் உள்ள திருமண தடை அப்படிங்கிறது நீங்க திருமணம் ஆகக்கூடிய கால சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும் அதன் அடிப்படையில் அடுத்தது பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறதுலாம் அமையும் ஜென்மத்தில இருந்து ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது தக்கப்பன் வழியில் உள்ள சிரமங்கள் எல்லாம் குறையும் அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாம் இப்போ நடக்கும் அடுத்தது குரு திசை முப்பத்தெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த குரு திசை காலங்கள்ல குரு இப்போ நம்மளுக்கு ஜென்மத்துக்கு வர்றதுனால இந்த குரு திசை ஆளுங்க தான் கொஞ்சம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாகவும் கடந்து போகக்கூடிய காலகட்டம் முப்பத்தெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இவங்க யோசிக்கிற விஷயம் நாங்கள் நடக்கும் அங்கே நினைக்கிறது நடக்கும் நினைக்கிறது நடக்காது அப்படிங்கிற ஒரு மன குமுறல்கள் இருக்கும் மன கஷ்டங்கள் வரும் ஆனா குரு நல்ல மேனேஜ்மெண்ட் கொடுத்துருவார் நல்ல ஒரு வரவேற்க திடீர்னு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் ஆனா சில மன அழுத்தங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதை மட்டும் நீங்க மீண்டு கொண்டு வரணும் சத்துரு பயம் கடன் பிரச்சனை நோய்வாய்ப்படுறது அப்படின்னு சில குரு திசை காலங்கள்ல உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் யாருமே உங்களை பேச்ச கேட்காத மாதிரி நடந்துப்பாங்க நிறைய தொந்தரவுகள் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலாக வரும் இந்த குரு திசை காலங்கள்ல சுபகாரியங்கள் நடந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் இந்த வருட காலங்கள்ல நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு குரு நல்லா இருக்குங்க என் ஜாதகத்துல என்ன நடக்கும் குரு ஜென்மத்தில் இருக்காரு ஜென்ம குரு வனவாசம் இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பெரிய ஆபத்துகள் பண்ணாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிபர்த்தி ஆகும் நிறைய பேத்துக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் குறையலாம் ஆனா மனத்தாங்களுடன் செல்லக்கூடிய விஷயங்கள் அமையிறதுனால கொஞ்சம் எதுலையுமே கவனமும் எச்சரிக்கையும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் ஐவிஎஃப் ஃபர்டிலிட்டி விஷயங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக தோதுவான காலகட்டம் கண்டிப்பாக குழந்தை வரம் அப்படிங்கறதும் உண்டு நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய காலப்பிராப்தம் இருக்குது இருந்தாலும் நோயோட தீவிரத்தை ஆக்கிறதும் குரு கொடுப்பார் மன அழுத்தத்தையும் கொடுப்பார் ஏன் மன அழுத்தமும் ஒரு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ரெண்டுமே ஒன்றா ஆயிடக்கூடாது மனசு விட்டு போயிடுவாங்க அதனால குரு திசை காலங்களில் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு முடிவெடுங்க ரிஷபராசிக்கு யோகாதிபதியான சனியோடைய திசை ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுவத்தி நாலு வயசுக்குள்ள இந்த சனி திசை யோகாதிபதி திசை லக்னத்துக்கு பாதகாதிபாத்தியம் பெறும் நிலையில் அவர் முழுமையான யோகம் தர மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அதனால் அந்த அமைப்பு மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா சனி திசை யோக திசை அந்த யோக திசையில என்ன நடக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா இது எந்த இடத்துல ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்தே பலனமை ஒருத்தருக்கு சனி திசை யோகமாக இருப்பின் அவங்க ஆகிடுவாங்க பெரிய அரசியல்வாதிகளாக மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி அடையக்கூடியவர்களாக மக்கள் அன்பும் பேரன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு சில சோஷியல் ஒர்க் சோஷியல் ஒர்க்னா அந்த சமூக சேவைகளில் முன்னிலை நிறுத்தக்கூடிய சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அதே மாதிரி தொழில் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு மக்களுடைய பேர் ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சங்கடங்கள் வந்து வந்து விலகும் இருந்தாலும் ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் நல்லாயிருக்கும் நிறைய பொறுப்புகளை இப்போ கொடுத்து உங்களை வாட்டி அதன் பிறகே உங்களுக்கு நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் சனி திசையோட வேலை சனி திசையில் பொறுமையாகவும் அதிகமான கோபம் வராம இருக்கிறது இந்த திசை காலங்கள்ல நல்லதாக கொடுக்கும் அதே மாதிரி உங்களுடைய பையன் மகள் மகளுக்கு நல்ல ஒரு ஆதிபத்தியம் உள்ள இடத்துல நல்ல ஒரு விஷயம் நடக்கக்கூடிய காலப்புரப்தம் இருக்கும் யோகாதிபதி சனியும் கூட ரிஷபத்துக்கு லக்னமா இருந்தா இன்னும் சிறப்பு சனி திசை ஏன்னா லக்னமாக போது எண்பது சதவீதம் நடக்கும் ராசியாக இருக்கும் போது அறுபதுல இருந்து சதவீதம் நடக்கும் இது எண்பது டு தொண்ணூறு சதவீதம் நடக்கும் சனி திசை வந்து ஒருத்தவங்க வர்றது ரிஷப லக்னமும் ஆனால் அவரோட பகை வீட்டுக்கு இல்லாமல் இருக்கணும் அதுதான் விஷயம் சூரியனுடைய வீட்லயோ இல்ல செவ்வாவுடைய வீட்லயோ இருந்ததுன்னா மிகப்பெரிய கொடூர பலன்கள் கொடுக்கும் அதனால அந்த மாதிரி இருக்கிற இடம் இல்லாம இருந்தா இதை எப்படிங்க பாக்குறது அப்படின்னா துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட்டு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு உங்கள் ஜாதகத்தில் முழு விவரத்தையும் ஒன் துல்லியமாக கணித்து தரப்படும் அப்புறம் உங்களோட ப்ரீ பிளான் நீங்கள் பண்ணிக்க முடியும் உங்கள் லைஃப்பில் எதை நோக்கி நீங்கள் போய்ட்டு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்கிறோம் ஜோதிடம் உங்களுக்கு வழியை கூறும் அதுக்கான கைடா நம்ம கண்டிப்பாக இருப்போம் இந்த லக்னத்துக்கு இந்த திசை வரும்போது நல்ல வீடு வாசல் மனை யோகம் வீட்ல உள்ள நிறைய விஷயங்களை வாங்கி வைப்பீங்க வண்டி வாகனம் வாங்கி வைப்பீங்க தொழில் சிறப்பாக அமையும் ஏன்னா அவர்தான் ஜீவனக்காரகனும் தொழில்காரகனும் அவர்தான் அப்படிங்கும் போது தொழில் நல்ல நிலைமைக்கு வரும் நிறைய பேர் வீடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களாம் இப்ப நல்லா இருப்பாங்க ஆனா சனி திசை நல்ல வீட்டில் இருக்கணும் அதுதான் முக்கியம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சனி திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் நிறைய யோகத்தை தள்ளி கொடுக்கும் ஒண்ணுமே இல்லாமல் இருந்தாங்க இப்போ பாருங்க கொடிக்கட்டி பாருங்க அதெல்லாம் சனி திசையில் தான் நடக்கும் ஆனா இந்த சனி திசை அவயோகியா அவர் உங்களோட ஜாதகத்துல இருந்தாருன்னா அவர் எவ்வளோலாம் உங்களை துன்புறுத்த முடியுமோ கஷ்டப்படுத்த முடியுமோ அது பண்ணுவார் குரு காப்பாற்றுவார் குரு திசை இப்போ ஜென்மத்துக்கும் வந்திருக்கிறதுனால இந்த சனி திசையும் சேர்ந்து பிரச்சனையை கொடுக்கும் வம்பு வழக்கு தேவையில்லாத மன உளைச்சல் பிரச்சனைகள் கோர்ட் கேஸு வம்பு அடிதடி இதெல்லாம் கொடுத்துருவார் சனி வந்து வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்துருவார் இது மாதிரி நிறைய சனி திசையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய திசை அதனால் ஒரு ப்ளஸ் என்னன்னா யோகமா இருந்தோன்னா டாப் கீரில் போகும் அது உங்களோட ஜாதகத்தை காண்பித்தால் கண்டிப்பாக துல்லியமாக சொல்ல முடியும் அது உங்களுக்கு சனி திசை சனி புத்தியோட அடுத்த வர திசைகளில் நன்மையை ஆரம்பிக்கும் அடுத்தது புதன் திசை ரிஷப ராசிக்கோ ரிஷப லக்னத்துக்கோ புதன் மட்டும்தான் ஒரு சுபராகவும் யோக காரகராகவும் அமைவார் இந்த லக்னத்தில் அதிபதியான சுக்கரனுக்கு வந்து இவரது இன்னொரு வீடான துளாமே மூல திரிகோணம் மற்றும் ஆறாம் இடாக அமைந்து அமைந்தால் சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு ஆறில் மறைஞ்சு உச்சமாவோ எட்டில் மறைஞ்சு லக்னத்தில் ஆட்சியாக இருக்கிற நிலையில் மட்டுமே யோகத்தை கொடுப்பார் இல்லைன்னா சுக்கர திசையில ஆறாம் இடத்து பலன் தான் அதிகமா கொடுப்பார் அதே மாதிரி புதன் மட்டும் ரெண்டு அஞ்சாம் இடங்களை சுபரா வலுப்பற்று வக்கரம் அடையாமல் இருக்கிற நிலையில மிகப்பெரிய யோகங்களை கொடுப்பார் அது மாதிரி லக்னத்துல ஒன்பதாம் லக்னத்திலும் ஒன்பது பத்தாம் இடங்கள்ல இருக்கிற புதனாலும் ஜாதகருக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக உண்டு இதனால ராஜ யோகத்தை அனுபவிப்பார்கள் புதன் திசையில யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அமைய ஞானத்தையும் அள்ளி கொடுப்பார் ஒருத்தவங்களுக்கு கைட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க ப்ரெசன்ட் ஆயிடுவீங்க பையன் பிள்ளைங்களுக்கு சரியான ரூட் காட்டுவீங்க உங்களை நம்பி வர்றவங்களுக்கு சரியான இடத்தை காட்டுவீங்க அதுவே மிகப்பெரிய உதவி இல்லையா அதுவே பெரிய கைடன்ஸ் அந்த கைடுக்கு வந்துடுவீங்க ஏன்னா உங்க வாழ்க்கையிலிருந்து சன்னித்து செய்யப்பட்டு அனுபவங்கள் எல்லாம் புதன் திசையில மிகப்பெரிய ஒரு நல்ல காரணியாக அமையும் வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவீங்க ரொம்ப எடுத்து நடத்துவீங்க நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு புதன் திசையில் சூப்பராக நடக்கும் இந்த குரு ஜென்மத்தில் இருந்தாலும் ஒரு சில டிஸ்டர்பன்ஸை கொடுத்தாலும் நல்ல புதன் திசைன்னு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அமையும் ஒரு சில பேருக்கு இந்த ஆறாம் இடத்துல மட்டும் புதன் மறைந்திருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் அது எந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கோ அதன்படி பொழு பலன் வந்து கண்டிப்பாக இருக்கும் இந்த திசா புத்தி புதன் திசை கண்டிப்பாக அனைத்தையும் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது கேது திசை தொண்ணூற்றி ஒரு வயசுலேருந்து இருந்து வயசு வரைக்கும் இப்போது கண்ணி வீட்டில் கேது இருக்கிறதுனால திசையானது உங்களுக்கு எப்படி நடக்கும் இதுக்கும் குரு பார்வை கேதுக்கும் குரு பார்வை இருக்கு அப்படிங்கும் போது இந்த கேது திசை மிகப்பெரிய நல்லத கொடுக்கும் குரு பா குருவும் கொடுக்கிறார் நல்ல ஒரு இடத்த குடுக்குறார் கேதுக்கு கொடுக்குறார் அப்படிங்கும் போது அது சுபிச்சமான திசையாக ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக விஷயங்கள்ல ஒரு சில மேன்மைகள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு தெளிவு அப்படிங்கிறத கொடுப்பார் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்து செய்வது பயணங்களை மேற்கொள்வது அதே மாதிரி தியான பீடங்களை அமைப்பது சில சமூக சேவைகளும் செய்யக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை வழிக்கு நடத்துவீங்க பையன் பிள்ளைங்களாவது செய்ய வைப்பீங்க பேரம்பத்திகளால மிகப்பெரிய ஒரு இன்பங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அப்படிங்கிறது கரைப்புரண்டோடும் நிறைய விஷயங்களுக்கு ஏது திசையில் அமைதியான வாழ்க்கையை நோக்கி இருப்பீர்கள் உடலும் மனதும் நன்றாக இருக்கிறதுக்கு இந்த குருவானவர் கொஞ்சம் இது கொடுப்பார் லைட்டாக ஆகும் எதுவும் பண்ணிக்காதீங்க தியானம் போன்ற விஷயங்களை பண்ணிக்கோங்க மிகப்பெரிய நன்மையை கொடுப்பார் உடல் நிலையை பார்த்துக்கொள்ளுங்கள் அதில் ஆரோக்கிய சீர்கொடைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அனைத்தும் உங்களுடைய விஷயங்களாக மனதில் எச்சரிக்கையாகவும் கவனயமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணியாகணும் ரிஷபராசிக்காரங்க குரு ஜென்மத்துக்கு வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக குரு கோரையில் போய் விளக்கேற்றி வாருங்கள் குரு நற்பலன்களே உங்களுக்கு கொடுப்பார் குரு வியாழக்கிழமை குரு கோரையில் மற்ற குரு கோரையில் கிடையாது வியாழக்கிழமை குரு கோரையில் விளக்கேற்றி வருவது விளக்கேற்றி வருவது தஷனாமூர்த்திக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார் ரிஷவராசிக்கு குரு பகைவராக இருந்தாலும் நன்மையை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் அதே மாதிரி சுக்கரன் வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரையில் விளக்கேற்றி வாருங்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் இந்த விஷவராசி கார்த்திகை நட்சத்திரத்தாலங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனநிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற எம் பெருமான் மகாஸ்வரனை మేని వణంగు వాళ్ళ వలముట తిరిచం